வணக்கம் உங்களுக்கு. இன்னைக்கு நாம சிவபெருமானோட சில ம் ரொம்ப ஆழமான அதே சமயம் சுவாரஸ்யமான கதைகளுக்குள்ள ஒரு பயணம் போக போறோம்.
ஆமா.
சும்மா கதை கேட்டுட்டு போறதில்ல நம்ம நோக்கம்.
இத வச்சு இந்த கதைகளுக்கு பின்னால இருக்கிற உண்மையான அர்த்தம் என்ன, அப்புறம் அந்த கதாபாத்திரங்களோட எண்ணங்கள், அவங்க செஞ்ச செயல்களோட விளைவுகள், இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலான்னு இருக்கும்.
கரெக்ட். இது வெறும் புராண கதைகள் மட்டும் இல்ல, இதுல வாழ்க்கைக்கான பாடங்கள் நிறைய ஒளிஞ்சிருக்கு. ahamkaram, பக்தி, தர்மம்னு பல விஷயங்களை பத்தி பேச போறோம்.
ம்.
சரி, முதல்ல எங்க ஆரம்பிக்கலாம்? அந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடந்த அந்த பெரிய சண்டையில ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியமான இடம். பிரளயத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் தண்ணியில மூழ்கி கிடக்கு.
ஆமா.
விஷ்ணு யோக நிதிரையில இருக்காரு. பிரம்மாவும் அப்பதான் கண் விழிக்கிறாரு. தன்னை தவிர வேறொருத்தர் இருக்கிறத பார்த்துட்டு விஷ்ணு கிட்ட போய் யாரு நீன்னு கேக்குறாரு.
அதுக்கு விஷ்ணு நான் தான் எல்லாம் படைச்ச நாராயணன் சொல்ல,
உடனே பிரம்மா இல்ல இல்ல நான் தான் பிரம்மதேவன், உன்னையே நான் தான் படைச்சேன்னு சொல்றாரு.
ஓஹோ.
இப்படி ரெண்டு பேரும் நான் பெரியவனா நீ பெரியவனான்னு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது இது பாக்குறதுக்கு வெறும் ஈகோ சண்டை மாதிரி தானே தெரியுது.
மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியலாம். ஆனா இதுல கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டு பேருமே படைப்புக்கும் காப்புக்கும் அதிபதிகள்.
ஆமா.
ஆனா அந்த மூல சக்தி எதுன்னு அவங்களுக்கே ஒரு ஒரு குழப்பம் வருது. அந்த சமயத்துல தான் அவங்க அகங்காரத்தை உடைக்கிற மாதிரி கண்ணை பறிக்கிற பிரகாசத்தோட ஒரு விஷால நெருப்புத்தூண்.
ஜோதிலிங்கம்.
ஆமா, ஜோதிலிங்கம் அவங்களுக்கு நடுவுல தோணுது.
சரி, அதோட அடியையும் முடியையும் பார்க்கணும் ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க இல்லையா?
ஆமா, விஷ்ணு பன்றி உருவம் எடுத்து அடிய தேடி போறாரு. பிரம்மா அன்னப்பறவையா மாறி முடிய தேடி மேல பறக்கறாரு.
ஆனா முடியல. ஏன் ஏன் பன்றி அன்னம்? இதுல என்ன தத்துவம் இருக்கு?
இதுக்கு பல வியாக்கியானங்கள் இருக்கு. வராகம், அதாவது பன்றி, பூமியை தோண்டி ஆழம் பார்க்க முயற்சி செய்யுது. அது வந்து ஒரு ஸ்தூலமான கீழ்நோக்கிய தேடல்.
ஓஹோ.
அன்னம் ஆகாயத்துல பறந்து உச்சிய பார்க்க முயற்சி செய்யுது. அது சூக்ஷமமான மேல்நோக்கிய தேடல்.
ம்.
ஆனா இறைவனோட முழு சொரூபத்தை இப்படி பகுதியா பிரிச்சு பார்க்க முடியாது. அது எல்லையற்றதுங்கிறது தான் இங்க விஷயம். ரெண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியல.
அப்போ களைச்சு போய் திரும்பி வராங்க.
ஆமா, அப்பதான் சிவன் தோன்றி, நீங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட இருந்து தான் வந்தீங்க, படைக்கிற வேலைய பிரம்மாவுக்கும், காக்கிற வேலைய விஷ்ணுவுக்கும், அழிக்கிற சம்ஹார வேலைய ருத்ரனுக்கும் நான் தான் கொடுத்தேன்னு சொல்றாரு.
இது அவங்க அகந்தைய உடைச்சது சரி. ஆனா இந்த முத்தொழில் பிரிவு ஏன் முக்கியம்?
இது பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே குறிக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல், இது மூணும் ஒரு சுழற்சி மாதிரி நடந்துகிட்டே இருக்கணும். இதுல எது ஒண்ணு நின்னு போனாலும் சமநிலை கெட்டு போயிடும்.
சரிதான்.
சிவன் தன்னை மூல சக்தியா வெளிப்படுத்தி இந்த அடிப்படை இயக்க விதிகளை அவங்களுக்கு உணர்த்துறாரு. இது வந்து தனிப்பட்ட அகங்காரத்தை தாண்டி பிரபஞ்ச நியதியை புரிஞ்சுக்கிற ஒரு பாடம்.
ஓஹோ.
அப்ப இது வெறும் யார் பெரியவர் சண்டை இல்ல, பிரபஞ்ச தத்துவமே இதுக்குள்ள இருக்கு.
நிச்சயமா.
சரி, இந்த அகங்காரங்கிற விஷயத்தோட இன்னொரு பரிமாணத்தை நம்ம தட்சன் கதையில பார்க்கலாமா? சிவனோட மாமனாரே சிவனை மதிக்காம யாகம் நடத்துறாரே.
ஆமா, தட்சன் கதை அகந்தையோட உச்சகட்ட வீழ்ச்சியை காட்டுது. தட்சன் ஒரு பிரஜாபதி, பெரிய பதவியில இருக்கிறவன், தேவர்கள் மத்தியில அவனுக்கு பெரிய மரியாதை.
ம்.
ஆனா அதுவே தலைக்கு ஏறிடுது. சிவனே தன் மருமகனா இருந்தும் அவரை ஒரு பொருட்டா மதிக்காம ஒரு பெரிய யாகம் நடத்துறான்.
இதுல கொடுமை என்னன்னா, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சொந்த மகளான தாட்சாயணியையும், அதாவது சதியையும் சிவனையும் வேணும்னே தவிர்க்கிறோம். இது வெறும் அவமானம் அல்ல.
ஆமா, இது ஒரு திட்டமிட்ட புறக்கணிப்பு.
தாட்சாயணிக்கு விஷயம் தெரிய வருது. சிவன் போக வேண்டான்னு சொல்லியும் கேட்காம.
ஆமா, எங்க அப்பா திருந்திருப்பார், இது என்னோட கடமை நினைச்சு அவ யாகத்துக்கு போறான்.
ஆனா அங்க அவளுக்கு மரியாதை கிடைக்கல.
கிடைக்கல. தட்சன் அவளையும் சிவனையும் ரொம்ப கேவலமா பேசுறான். சுடுகாட்டுல திரியவரம் பொண்டாட்டின்ற மாதிரி எல்லாம் அவமானப்படுத்துறான்.
அந்த அவமானத்தை தாங்க முடியாம தாட்சாயினி யாக குண்டத்திலே விழுந்து உயிர் விட்டுடுறா. இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. ஒரு பொண்ணா மனைவியா அவ செஞ்சது சரின்னு தோணுதா, இல்ல அவசரப்பட்டதா?
இது இது ரொம்ப சிக்கலான கேள்விதான். அவளோட பார்வையில தான் கணவனோட மரியாதையை காப்பாத்தணும், தான் தந்தை செஞ்ச தப்ப சுட்டி காட்டணும் நினைச்சிருக்கலாம்.
ஒரு மாதிரி எதிர்ப்பு மாதிரி.
ஆமா, அவளோட செயல் ஒரு தீவிரமான எதிர்ப்பு புரோட்டஸ்ட் மாதிரி. ஆனா விளைவு ரொம்ப கோரமா இருந்தது. சிவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் அவரோட கோபம் எல்லை மீறி போகுது.
அந்த கோபத்திலிருந்து வீரபத்ரர்னு ஒரு சக்தி உருவாகுது.
ஆமா, அவரும் காளியும் போய் அந்த யாகத்தையே நாசம் பண்றாங்க. தட்சனோட தலையே வெட்டி யாகத்துல போட்டுடுறாங்க.
விஷ்ணுவே தடுக்க முயற்சி பண்ணி தோத்து போறாருன்னு சொல்லும்போது சிவனோட கோபத்தோட சக்தி புரியுது.
ஆமா, ஆனா கடைசியில தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி சிவன் தட்சனை மன்னிக்கிறாரு.
மன்னிக்கிறாரா?
ஆமா, ஆனா அவன் தலை எரிஞ்சு போனதால ஒரு ஆட்டு தலைய பொருத்தி உயிர்ப்பிக்கிறாரு. இது ஒரு அடையாளமான தண்டனை.
ஓஹோ, ஆட்டுத்தலையா?
ஆமா, அகந்தை எப்படி ஒருத்தரோட சுயத்தை இழக்க வைக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த ஆட்டுத்தலை அவன் இழந்த கௌரவத்தையும் செஞ்ச தப்போட விளைவையும் அப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ, தக்ஷன் கதை அகந்தை எவ்ளோ பெரிய அழிவை கொண்டு வரும்னு பயங்கரமா காட்டுது. சரி, இப்போ அடுத்ததா திரிபுர சம்ஹாரம் கதைக்கு போகலாம். இது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கே, நல்லது செய்ய போய் கெட்டது நடந்த மாதிரி.
நீங்க சொல்றது சரிதான். இதுல வர மூணு அசுரர்கள் வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன். இவங்க தாரகாசுரனோட மகன்கள்.
ம்.
ஆரம்பத்துல சிவபக்தர்கள். பிரம்மன் கிட்ட வரம் வாங்கி பொன், வெள்ளி, இரும்புல மூணு பறக்கும் நகரங்களை உருவாக்கி நல்லபடியா தான் ஆட்சி செய்யறாங்க.
ஆனா பிரச்சனை என்னன்னா, அவங்க நகரங்கள் பறந்து போகும்போது அதுக்கு கீழே இருக்கிற அப்பாவி உயிர்கள் நசுங்கி சாகுறாங்க, இது அவங்களுக்கே தெரியாம நடக்குது.
ஆமா,
இது ஒரு பெரிய தர்ம சங்கடம் இல்லையா? அவங்க கெட்ட எண்ணத்தோட செய்யல, ஆனா விளைவு மோசமா இருக்கு.
இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி. நோக்கம், இன்டென்ஷன் நல்லதா இருக்கலாம், ஆனா விளைவு, கான்சிக்வன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவங்க நோக்கம் நல்லதா இருந்தாலும் அவங்க சக்தி அவங்கள அறியாமலே அதர்மத்துக்கு வழிவகுக்குது.
தேவர்கள் அப்போ சிவன் கிட்ட போய் முறையிடுறாங்க.
ஆமா, ஆனா சிவன் உடனே ஒன்னும் செய்யல. ஏன்னா அவங்க சிவபக்தர்கள். இதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
சிவன் நேரடியா தலையிடாம மகாவிஷ்ணுவ ஒரு வழி பண்ண சொல்றாரு.
விஷ்ணுவா?
ஆமா, விஷ்ணு நாரதர் மூலமாவும் அப்புறம் சாருவகன்னு ஒரு நாத்திகவாதி வேஷத்துல போயும் அந்த அசுரர்களோட மனச மாத்துறாரு.
எப்படி?
உங்க அப்பாவை கொன்ன முருகனோட அப்பாவான சிவனை எதுக்கு போய் கும்பிடுறீங்கன்னு ஒரு கேள்வியை போட்டு அவங்கள சிவ வழிபாட்டுல இருந்து விலக வைக்கிறாரு.
இது இது சரியா? ஒருத்தரோட பக்திய குலைக்கிறது தந்திர மாதிரி இல்லையா?
அப்படி பார்த்தா தந்திரமான ராஜநீதின்னு சொல்லலாம். இல்லன்னா அவங்க மனசுல இருந்த சின்ன சந்தேகத்தை தூண்டி விட்டாருன்னு சொல்லலாம். ஒருவேளை அவங்க பக்தி உண்மையானதா இருந்திருந்தா இப்படி மாறி இருக்க மாட்டாங்களோ?
சரிதான்.
எப்படியோ அவங்க சிவ வழிபாட்டை விட்டதும் அதர்ம வழியில போக ஆரம்பிச்சுடுறாங்க. இப்போ சிவன் தலையிட ஒரு காரணம் கிடைக்குது.
அந்த வரமும் இருக்கு.
ஆமா, அந்த வரம் இன்னும் இருக்கு. ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மூணு நகரமும் ஒன்னா வரும். அப்போ ஒரே அம்புல தான் அழிக்க முடியும். அந்த நேரத்துக்காக சிவன் காத்திருக்கிறாரு.
ம்.
தேவர்களையே தேராக்கி பிரம்மாவை சாரதியாக்கி ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டோட அந்த சமயம் வந்ததும் ஒரே அம்பை விட்டு மூணு நகரங்களையும் அசுரர்களையும் அழிக்கிறாரு. இதுதான் திரிபுர சம்ஹாரம்.
இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, அழிச்சதுக்கு அப்புறமும் அவங்க முன்னாடி சிவபக்தர்களா இருந்ததால அவங்களுக்கு சிவ கணங்களா ஆகுற பதவியையும் குடுக்கறாரு. இது சிவனோட கருணைய காட்டினாலும் அந்த நீதி கொஞ்சம் சிக்கலானதா தெரியலையா?
நிச்சயமா. இதுதான் புராணங்களோட அழகு. எல்லாம் கருப்பு வெள்ளைன்னு இல்லாம நிறைய சாம்பல் நிற பகுதிகள் இருக்கு. செயல், நோக்கம், விளைவு, கருணை, தண்டனைன்னு பல விஷயத்தை யோசிக்க வைக்குது. நல்லது செஞ்சாலும் அதனால வர தீய விளைவுகளுக்கும் பொறுப்பேற்கணுங்கிற மாதிரி ஒரு பாடம் இதுல இருக்கு.
கரெக்ட். சரி, அடுத்ததா அந்த அந்தகாசுரன் கதைக்கு போவோம். இவன் பிறப்பே ஒரு எப்படி சொல்றது, ஒரு விபத்து மாதிரி. பார்வதி விளையாட்டுக்கு சிவனோட கண்ணை மூடினதால.
ஆமா, உலகமே இருண்டு போச்சு. அந்த உஷ்ணத்திலையும் பார்வதியோட வியர்வையிலையும் குருடனா பிறக்கிறான். அந்தக்காரம்னா இருள் அல்லது அறியாமை.
ஓஹோ, அப்போ அவன் அறியாமையோட குறியீடு மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்தகாசுரன் அறியாமையோட உருவமாவே சொல்லப்படுறான். அவன் ஒரு அசுரன் கிட்ட வளர்ந்து பிரம்மன் கிட்ட தவம் செஞ்சு பார்வை, அழகு எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். கூடவே ஒரு விசித்திரமான வரமும் வாங்குறான்.
என்ன வரம் அது?
தன் தாயான பார்வதிய தப்பான எண்ணத்தோட பார்த்தா மட்டும்தான் அவனுக்கு மரணம்னு வரம் வாங்கிடுறான்.
என்னது இது, எவ்வளவு அபத்தமான வரம்!
ஆமா, ஆனா இந்த வரம் கிடைச்சதும் கர்வம் தலைக்கேறி பார்வதியையே அடையணும்னு நினைக்கிறான். இது அறியாமையோட உச்சகட்டம்.
சிவனோட போரிடும்போது அவன் உடம்புல இருந்து விழுற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துல இருந்தும் அவன மாதிரியே லட்சக்கணக்கான அந்தகாசுரர்கள் உருவாகுறாங்கன்னு வருது. இது எப்படி சாத்தியம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு அருமையான உருவகம். அறியாமைங்கிற ஒரு எண்ணம் எப்படி பல்கி பெருகும், ஒரு தப்பான சிந்தனை எப்படி நூறு தப்பான சிந்தனைகளை உருவாக்குங்கிறதுக்கான குறியீடு இது.
ஓ, அப்படி வர்றதா?
ஆமா, அந்த ரத்த துளிகள் மாதிரி தான் நம்ம மனசுல வர்ற எதிர்மறை எண்ணங்களும்.
அப்போ சிவன் எப்படி இதை சமாளிக்கிறாரு?
அவர் பெண் கணங்களை, அதாவது சக்திகளை உருவாக்கி அந்த ரத்தம் கீழே விழாம குடிக்க சொல்றாரு. பெருக்கத்தை நிறுத்திட்டு தான் சூலாயுதத்தால அந்தகாசுரனை குத்தி அப்படியே அந்த இடத்துல நிறுத்திடுறாரு.
அந்த சூலத்துல தொங்கிட்டு இருக்கும்போதுதான் அவனுக்கு ஞானம் வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா, சிவனும் பார்வதியும் தான் தன் தாய் தந்தைன்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்கறான். அவனுக்கு சிவகண பதவியும் கிடைக்குது.
இது என்ன சொல்ல வருது? எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் ஞானம் வந்தா மன்னிப்புண்டா?
இது ரொம்ப முக்கியமான கருத்து. அறியாமை தான் எல்லா தப்புக்கும் காரணம். அந்த அறியாம விலகி உண்மை ஞானம் பிறக்கும்போது எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் அது மன்னிக்கப்படுது, உயர்வும் கிடைக்குதுன்னு இந்த கதை சொல்லுது.
ம்.
அந்தகாசுரன் இருளிலிருந்து ஒளிக்கு வர்றதுக்கான ஒரு உதாரணம். துன்பத்தோட உச்சியில கூட ஞானம் பிறக்கலாங்கிறதையும் இது காட்டுது.
ஆக இந்த நாலு கதைகள்லயுமே ahamkaram, அதோட விளைவுகள், தர்மத்தோட சிக்கலான தன்மை, அறியாமை, கருணைன்னு பல விஷயங்கள் திரும்ப திரும்ப பேசப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னும் ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா, லிங்கோத்பவத்துல அகங்காரத்தை அழிச்சு பரம்பொருளை உணர்றது. தட்சன் கதையில அகந்தையோட சமூக தனிப்பட்ட விளைவுகள். திரிபுர சம்ஹாரத்துல நல்ல நோக்கத்தோட தீய விளைவுகளும் தந்திரமும். அந்தகாசுரன் கதையில அறியாமையிலிருந்து ஞானத்துக்கு வர்றதுன்னு ஒவ்வொன்னும் ஒவ்வொரு கோணத்தை காட்டுது.
இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கதைகள் இருக்குல்ல. ஜலந்தராசுரன் கதை.
ஆமா, சிவனோட கோபத்துல பிறந்து மனைவியோட பதிவிரத சக்தியால பாதுகாக்கப்பட்டு கடைசியில சிவனால அழிக்கப்படுறது. அப்புறம் விஷ்ணுக்கு சுதர்சன சக்கரம் கிடைச்ச கதை.
பக்தியோட உச்சம் அது.
ஆமா, நந்தி தேவரோட கதை, கௌதம முனிவர் கதை, தாருகாவனத்து முனிவர்கள் கதைன்னு இன்னும் பல கதைகள் சிவபுராணத்துல இருக்கு. ஒவ்வொன்றுலயும் ஒரு பாடம் இருக்கு.
சரி, அப்போ இந்த எல்லா கதைகள்ல இருந்தும் நாம பொதுவா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன?
என்ன கேட்டீங்கன்னா, ahamkaram எப்படியும் அழிவுக்கு வழிவகுக்கும். இது ஒரு முக்கியமான பாடம்.
ம்.
உண்மையான பக்திக்கு எப்பவும் பலன் உண்டு. தர்மத்தோட வழி சில சமயம் சிக்கலானதா இருக்கலாம், ஆனா கடைசியில அதுவே ஜெயிக்கும். அறியாமை ஆபத்தானது, ஆனா ஞானம் அதை விட சக்தி வாய்ந்தது.
சரிதான்.
எல்லாவற்றுக்கும் மேல சிவனோட அல்லது அந்த பரம்பொருளோட கருணைக்கு எல்லையே இல்லைங்கிறது தான் திரும்ப திரும்ப வருது.
இப்ப இந்த கதைகளை கேட்ட உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த புராண கதாபாத்திரங்களோட செயல்கள், அவங்க சந்திச்ச முடிவுகள், இதுக்கும் நம்மளோட இன்றைய வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
ஆமா, சிவனோட இந்த வெவ்வேறு ரூபங்கள், இந்த திருவிளையாடல்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தோட இயல்பை பத்தியும் நம்ம மனுஷ இயல்பை பத்தியும் நமக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுது?
இது வெறும் கதைகளா, இல்ல வாழ்க்கைய புரிஞ்சுக்க உதவும் குறியீடுகளா?
அத நீங்க யோசிச்சு பாருங்க.
இத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி.